ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to KPJ School of Chess. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பிளாக்குக்கு விளையாடும்போது ஒயிட் ஸ்லோவாக கேமை ஸ்டார்ட் பண்ணாமல் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக கேமோட ஸ்டார்டிங்லேயே சில மூவ்ஸ் வைக்கும்போது நம்ம கொஞ்சம் திணறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒயிட் வைக்கிற சில மூவ்க்கு நம்ம எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணலாம் அப்படின்றத தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம இன்றைய குறள், மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். விளக்கத்தை வீடியோவோட கடைசியில் பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம பிளாக்குக்கு விளையாடுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒயிட் வந்து கேம் E4 start பண்ணுறாங்கன்னு வைங்க. இதுக்கு ஆப்வியஸான ரெஸ்பான்ஸ். ஸோ E4 வச்சா நம்ம E5 அப்படின்றது தான் நம்மளோட நார்மலான ரெஸ்பான்ஸாக இருக்கும். ஸோ E4 E5 okay, டீசெண்டான ரெஸ்பான்ஸ், ஃபைன். நம்ம அடுத்து என்ன பண்ணலாம்? சரி, அவங்க எப்படி விளையாடுறாங்களோ அதை பார்த்துட்டு நைட்டு பிஷப் இதெல்லாம் வெளில எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்போம். அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க நேரத்தில் நேராக குயினை கொண்டு வந்து எப்படி ஒயிட்டு வச்சாங்கன்னா, ஸோ இப்போ நமக்கு ப்ரெஷர் ஆகிடும். என்னடா எடுத்த எடுப்பில் நம்ம குயின் எடுத்துகிட்டு வந்து நம்ம பீஸை அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குயின் எங்கே பார்க்குது? சரி, நம்ம பானை தான் பார்க்குது. ஸோ இதை வெட்டினா செக் வருது. சரி, நம்ம ஃபஸ்ட்டு எதுக்கும் இந்த குயின் அட்டாக்கை பிளாக் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ரொம்ப யதார்த்தமாக நமக்கு தோன்றமோ G6. ஆனால் அது பெரிய தப்பு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குயினு அந்த F7 பானை மட்டும் பார்த்துட்டு இல்லை, அங்கேருந்து சைடில் நம்ம E5 பான் மேலே ஒரு கண்ணு விட்டுட்டு இருந்துங்க. ஸோ இப்போது என்னாச்சு, அது E5 பானை வெட்டினா செக்கு தானே அப்படின்னு சொல்லி பார்த்தா செக்கு மட்டும் இல்லை, அதோடு சேர்த்து நம்ம ரூக்கும் போவோம். ஸோ இந்த மாதிரி கேமோட ஸ்டார்டிங்லேயே நம்ம தப்பு பண்ணும்போது நமக்கு முழுசாக 5 பாயிண்ட் ரூக் போயிடுது. ஸோ கண்டிப்பாக இதுக்கு பிளாக் ரெஸ்பான்ஸ் எப்படி பண்ணலாம்னா, நைட்டை வச்சு பிளாக் பண்ணலாம், இல்லைனா பிஷப் வச்சு பிளாக் பண்ணலாம், குயினை வச்சு கூட பிளாக் பண்ணலாம். நீங்கள் எப்படி பிளாக் பண்ணாலுமே சரி, இந்த இடத்துல ரூக் போகுது, இதை உங்களால் தடுக்க முடியாது. ஸோ இப்போ அடுத்தது இந்த நைட்டுக்கு த்ரெட்டு. ஸோ இப்போ நான் நைட்டை டெவலப் பண்ணோம், நைட்டை டெவலப் பண்ணலாம். ஸோ இந்த பானுக்கு இங்கே ஒரு த்ரெட்டு, இந்த நைட்டுக்கு ஒரு த்ரெட்டு. ஸோ இதெல்லாம் காப்பாற்றணும். ஆல்ரெடி ஒரு பீஸ் வேறு போயிடுச்சு. இதுக்கு மேலே கேமை கண்டினியூ பண்ணுறது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக விளையாண்ட ஒயிட்டு தப்பு பண்ணி அவங்க பீஸ் எதையாவது நம்ம வெட்டும்போது தான் நமக்கு வின்னிங் சான்ஸ் கிடைக்கும். ஸோ அதனால் இந்த மூவ் கேமோட ஸ்டார்டிங்கில் குயின் வைக்கும்போது குயின் H5 வச்சாங்கன்னா G6 தப்பு, நம்ம அதை பண்ணக்கூடாது. சரி, அப்போ என்ன, இந்த பானை தான் அட்டாக் பண்ணுறாங்க, இந்த பானை சேவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ இப்போது இந்த F7 பானை வெட்டினா நம்ம கிங்கை வச்சு வெட்டிக்கலாம், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. சரி, இப்போ நம்ம E5 பானை தானே அட்டாக் பண்ணுறாங்க, அப்போ நம்ம E5 பானை சேவ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கரெக்டாக ரெஸ்பாண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு better move knight into c6, I mean knight c6. Knight c6னா என்ன, இப்போ நைட்டு இங்கே போயிட்டு இந்த பானை இது சப்போர்ட் பண்ணுது. ஒரு வேளை வெட்டினா நம்ம திருப்பி வெட்டிக்கலாம். இந்த பானை வந்து பானை வச்சு கூட சப்போர்ட் பண்ணலாம். அது இந்த குயின் பானை ஃப்ரண்ட்டில் தள்ளி என்ன அதில் ஒரு சின்ன ட்ராபேக் வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த பானை தள்ளும் போது இந்த டயக்னல் வந்து நம்ம பிஷப்புக்கு பிளாக் ஆகிடும். நம்ம இந்த சைடு பிஷப் எடுத்துகிட்டு போக முடியாது. அது ஒன்றும் தப்பு இல்லை, அது நம்ம அப்படி கூட நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணலாம், அது நம்மளோட விருப்பம். ஆனால் இப்போ த்ரெட்டு, ஆக்சுவல் த்ரெட்டு பார்த்தீங்கன்னா இந்த பானுக்கு தான். இதில் இந்த G6 பானை நகர்த்தாமல் இதில் இன்னொரு மூவ் பிளாக்கு பண்ணுவாங்க. அது என்னென்னா நைட்டு F5, இப்போ நைட் F6. Night F6உமே இது கரெக்டான மூவா அப்படின்னு கேட்டால் கரெக்டான மூவ்னு சொல்லிட முடியாது. ஏன்னா மறுபடியும் இங்கே நமக்கு பான் போகுது. ஸோ இது இந்த பானை கொடுத்துட்டும் நம்ம விளையாடலாம். ஸோ கரெக்டான வேரியேஷனில் ஒரு பான் இல்லைனாலுமே நம்ம இந்த கேம் ப்ரொசீட் பண்ணி போகலாம். அது வந்து பிளாக்குக்கு ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜாக இருக்காது. பட் இருந்தாலும் இந்த இடத்துல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம டீசெண்டாக நைட்டை டெவலப் பண்ணிட்டு, ஏன்னா இப்போது கேமோட ஸ்டார்டிங்கில் நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் வந்து பீஸ் டெவலப்மெண்ட். இப்போ தான் கேம் ஸ்டார்ட் ஆகிருக்குன்னும் போது நம்ம முதல்ல முடிஞ்ச வரைக்கும் எல்லா பீஸையும் வெளியே எடுத்துகிட்டு வர்றதுக்கு தான் நம்ம பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு இந்த நைட்டை வெளில எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா, இப்போ இந்த இடத்துல இந்த நைட்டு ரெண்டு வேலை பார்க்குறோம் நம்ம. ஒன்று, நைட்டை வெளில எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு பீஸ் டெவலப்மெண்ட் பண்ணுறோம், நைட்டை வச்சு ஸ்கொயர்ஸை கண்ட்ரோல் பண்ணுறோம், அதுவும் இல்லாமல் இந்த பானையும் அட்டாக் பண்ணுறோம். ஸோ இந்த நைட் டெவலப் பண்ணி இந்த பானை சப்போர்ட் பண்ணுறது இது ஒரு நல்ல ஐடியா. ஓகே ஃபைன், சரி நம்ம கரெக்டான வேலை பார்த்துட்டோம் அப்படின்னு பார்க்கும்போது அடுத்தது இதை கொண்டு வருவாங்க. சரி, இந்த நைட்டு இந்த பிஷப் என்னடா பண்ணுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவனிக்கணும். அதை கவனிக்காம சரி நம்ம தான் இந்த பானை சப்போர்ட் பண்ணிட்டோம், ஃபர்ஸ்ட்டு குயின் எடுத்துகிட்டு வந்தாங்க, பானை சப்போர்ட் பண்ணிட்டோம், நம்ம அந்த குயின் அங்கே இருக்கிற வரைக்கும் நமக்கு தலைவலி தான், பேசாமல் குயின் அட்டாக் பண்ணி குயினை துரத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நைட் எடுத்து வச்சு குயின் அட்டாக் பண்ணலாம்னு நினைக்கலாம். பட் அது இன்னும் பெரிய தப்பு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிஷப் இங்கே சும்மா வரல, அங்கேருந்து இந்த F7 பானை பார்த்துட்டு இருக்கு. ஸோ அப்போ என்ன சொல்லுது, நான் இந்த பானை பார்த்துட்ருக்கேன், இந்த இடத்துக்கு யார் வந்தாலும் என்னால் வெட்டிட முடியும், அதனால் நீ போய் வெட்டுன்னு குயின்கிட்ட சொல்லும். குயின் என்ன பண்ணும், பானை வெட்டிட்டு ராஜா செக்மேட் அப்படின்னு சொல்லிடும். செக்மேட், கேமே முடிஞ்சது. இந்த இடத்துல பிஷப் சப்போர்ட்டு, கிங்கால எங்கேயுமே நகர முடியாது. ஸோ நம்ம இந்த எப்போவுமே வந்து இந்த பீஸை இப்போ குயின் அட்டாக் பண்ணிட்டா குயின் வந்து பயந்து பின்னாடி போயிடும் அப்படின்றது அர்த்தம் இல்லை. ஸோ குயின் அது என்ன வேலைக்காக வந்துச்சோ அந்த வேலையை பார்த்துரும். ஸோ அதனால் இந்த மூவும் தப்பு. ஸோ இப்போ இந்த இடத்துல பிஷப் எடுத்து வைக்கிறாங்களா, அப்போ என்ன பிளானு, ஓகே இந்த பான் அட்டாக் பண்ணுறாங்க, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், பேசாமல் இந்த பானை சப்போர்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் என்ன பண்ணுவாங்க, ஸோ இந்த நைட்டை தூக்கி இங்கே வைப்பாங்க. இதுவுமே ஒரு நல்ல மூவ் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏன் அப்படின்னா இப்போ இந்த நைட்டு தானே இந்த பானை சப்போர்ட் பண்ணுது, இந்த நைட் இல்லைன்னா அந்த பானுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே இந்த பானை ஃப்ரண்ட்டில் தள்ளுவாங்க. ஸோ இப்போ என்னடா இங்கே சும்மா ஒரு பானை கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நைட்டை வச்சோ இல்லை பானை வச்சோ இங்கே அடிக்கிறோம்னு வைங்க. சரி நைட்டை வச்சு அடிக்கிறோம்னு வைங்க. இப்போ இங்கே என்ன த்ரெட்டுனா, Bishop into H6, bishop into H6 தான் த்ரெட்டு. ஸோ என்ன பிஷப் இன்ட்டு H6 பரவாயில்ல, அவங்க பிஷப் அடித்து நம்ம திரும்ப வெட்டிக்கலாம்னா மறுபடியும் இங்கே queen into F7 checkmate. So இப்போ என்ன பிளானு, இந்த நைட்டு இங்கே இல்லை, இந்த இருந்தால் தானே அங்கே சப்போர்ட் பண்ணோம், நைட்டு தூக்கியாச்சு, அடுத்து அங்கே செக்மேட் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் செக்மேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த குயின் வெளியில் எடுத்துகிட்டு வந்துட்டா ஸோ நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுவும் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த F7 பான் அப்படின்றது வந்து ரொம்பவே டெலிகேட்டான பான், இந்த F7 பானுங்கிறதும் F2 பானுங்கிறது. ஏன்னா கேமோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பானுமே வந்து வேற எந்த பீஸுமே இந்த பானை சப்போர்ட் பண்ணாது கிங்கை தவிர. இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா பானுமே வந்து மற்ற பீஸ் சப்போர்ட் பண்ணி, இங்கே பிஷப் சப்போர்ட் பண்ணுறது, இங்கே ரூக் சப்போர்ட் பண்ணுறது, இந்த பானை வந்து அதை விடுவேன். அப்போ இந்த பானை பார்த்தீங்கன்னா பிஷப்பு, கிங்கு, குயினு, ஸோ இந்த நைட்டு, ஸோ இந்த மாதிரி நிறையா பீஸஸ் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த பான், இந்த F7 பான் கிங்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுது. அதே மாதிரி F2 அங்கே கிங்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுது. ஸோ எப்போவுமே இந்த பானுக்கு அட்டாக் அப்படின்னு வரும்போது நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ சரி, அப்போ என்ன தான் பண்ணுறது? குயின் அவங்க வெளில எடுத்துகிட்டு வராங்க. கேமு E4 E5 குயினை வெளில எடுத்துகிட்டு வராங்க. டீசெண்டான அப்ரோச். இதுக்கு என்னது, நம்ம நைட் எடுத்து வெளில வச்சிடணும். ஸோ ஓகே, இந்த இடத்துல இந்த நைட்டை வச்சு விளையாடலாம். ஸோ இந்த நைட் என்ன பண்ணுது, இந்த பானை சப்போர்ட் பண்ணுது. ஸோ அடுத்த மூவ் அவங்க பிஷப் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா சரி, இப்போ இந்த பிஷப் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, இங்கே செக்மேட் த்ரெட் பண்ணுறாங்க. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம என்ன பண்ணலாம், இந்த பானை சப்போர்ட் பண்ணலாம். இதை எப்படி சப்போர்ட் பண்ணலாம்? ஃபஸ்ட்டு இப்போ இந்த பிஷப்பும் வந்து இந்த குயின் சேர்ந்து இந்த அட்டாக் பண்ணும்போது தானே இந்த பானுக்கு பிரச்சனை. என்ன பண்ணலாம், ஒரு மூவ் தள்ளி இதை பிளாக் பண்ணிடுங்க. பிளாக் பண்ணிட்டா இப்போ இந்த குயினால இந்த பானை வெட்ட முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, குயினை மேபி அவங்க பின்னாடி எடுத்துகிட்டு போய் மறுபடியும் அதே தான் பண்ணுவாங்க. ஸோ குயின் தான் பின்னாடி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம கேர்லெஸ்ஸாக வேற மூவ் வச்சிடக்கூடாது. மறுபடியும் அவங்க இங்கே செக்மேட் ஆகிடும். ஸோ மறுபடியும் கவனமாக இருக்கணும். இந்த இடத்துல பெட்டர் மூவ்னு பார்த்தீங்கன்னா நம்ம குயினை வச்சு இந்த பானை பிளாக் பண்ணலாம், இல்லைனா நைட்டை வச்சு பிளாக் பண்ணலாம். நைட்டை வச்சு பிளாக் பண்ணுறது பெட்டர். ஓகே, ஸோ நைட்டை வச்சு பிளாக் பண்ணும்போது ஸோ இப்போ என்ன பண்ணுவாங்க, மேபி இந்த பான் எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த பிஷப் வச்சு இந்த நைட்டை அட்டாக் பண்ணலாம், நைட்டை தூக்குனா குயின் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த நேரத்தில் என்ன பண்ணலாம், ஸோ அவங்க ஓகே இந்த டயகனல் எதுக்கு இந்த பிஷப் இங்கே வருது, ஓகே அந்த வந்து என்ன பண்ணுவோம், நைட் அட்டாக் பண்ணுவோம். நம்ம அதுக்கு முன்னாடி இந்த நைட்டை சப்போர்ட் பண்ணிடலாம். ஏன்னா இந்த ஸ்கொயர்ஸ்லாம் வந்து வீக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்னைக்கு எப்போ இந்த பானை ஃப்ரண்ட்டில் தள்ளுறோமோ அப்போ இந்த ஸ்கொயர்ஸ்லாம் வீக் ஆயிடுச்சு. பானை ஃப்ரண்ட்டில் தள்ளினாவே ஒரு பான் வந்து வீக்னஸ் கிரியேட் பண்ணிகிட்டே தான் போகும். ஓகே, ஸோ இப்போ இந்த பானை ஃப்ரண்ட்டில் தள்ளியாச்சு, இங்கே வீக்னஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த வீக்னஸ் எல்லாம் சரி பண்ணுறதுக்கு நம்ம பிஷப்பை இங்கே எடுத்துகிட்டு போயாச்சு. ஸோ இப்போ அவங்க இங்கே இந்த பிஷப்பை கொண்டு வந்தாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம கேஸ்லிங் பண்ணிட்டு கேமை கண்டினியூ பண்ணலாம். ஓகே, இந்த இடத்துல இதுக்கு மேலே ஒன்றும் பெரிய இமீடியட் த்ரெட் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் இல்லை. ஓகே, பட் டீசெண்டாக கேன்சல் பண்ணிக்கலாம். Okay, game continues. Okay, maybe இந்த நைட் இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டு அடுத்து இங்கே நைட் இங்கே எடுத்துச்சு அவங்க நம்ம நைட்டை இன்னும் ப்ரெஷர் கிரியேட் பண்ண ட்ரை பண்ணலாம். நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம நைட்டை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க QUEEN ATTACK பண்ணலாம். ஸோ அங்கே QUEEN இருக்கிற வரைக்கும் தானே நமக்கு இங்கே பிரச்சனை. ஸோ அதனால் அந்த QUEEN இல்லைன்னா இப்போ அந்த QUEEN இங்கேயும் வராது, இங்கேயும் வராது. ஸோ அது வேறு எங்கேயாவது தான் போகணும். அதுவும் இல்லாமல் இந்த குயினுக்கு இப்போ பெட்டர் மூவ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பானை காப்பாற்றுறது தான். ஏன் அப்படின்னா இந்த நைட் இங்கே போயிட்டு இந்த குயினை மட்டும் அட்டாக் பண்ணல, நம்ம இந்த பானையும் அட்டாக் பண்ணுறோம். கிங்குக்கு செக்கு, செக்கோட இந்த ரூக்கை தூக்கிடலாம். ஸோ இப்போ அப்படியே கை மாறுது பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒயிட்டுக்கு கேம் ஃபேவராக இருக்கிற மாதிரி அப்படியே அட்டாக்கிங்காகவே வந்துட்டு இருந்தது. நம்ம கரெக்டான மூவ் கரெக்டான ரெஸ்பான்ஸ் வைக்கும்போது அது அப்படியே கேம் மாறி இப்போ பிளாக்குக்கு இந்த பொசிஷன் ஃபேவர் ஆயிடுச்சு. இப்போ ஒயிட்டுக்கு ஒயிட் QUEEN பின்னாடி போய் தான் ஆகணும். ஸோ இப்போ பீசஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பிளாக் பீசஸ் பெட்டராக இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், கிங்கு கேசல் ஆயிடுச்சு, பிஷப் நைட்டு டெவலப் ஆயிருக்கு, இந்த டயக்னல் பார்த்துட்டு இருக்கு. அடுத்து இந்த ஒரு பான் நம்ம ஃப்ரண்ட்ல தள்ளும்போது இந்த டயக்னலும் இந்த பிஷப்பும் இந்த டயக்னல் ஓப்பன் ஆகுது, இங்கே QUEEN ATTACK பண்ணலாம். ஸோ நம்ம பீசஸ்லாம் நல்லாவே ஆக்டிவேட் ஆயிடுச்சு. ஸோ ஆப்போனன்ட் பீசஸ் வந்து ஒரு நல்ல பொசிஷனில் இருக்குது அப்படின்னு நம்ம இப்போ சொல்லிட முடியாது. ஓகே, ஸோ எப்போவுமே இந்த QUEEN அவங்க ஸ்டார்டிங் கேமோட ஸ்டார்டிங்கில் எடுத்துகிட்டு வராங்கன்னா ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. ஓகே, இந்த பானை கண்டிப்பாக தள்ளிடக்கூடாது. டக்குன்னு நமக்கு அந்த மூவ் தான் வரும். ஸோ அதை பண்ணிங்கன்னா கேம் ஸ்டார்டிங்லேயே நம்ம தோற்றுருவோம். I mean not an immediate checkmate, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக சோழியை முடிச்சு விட்ருவாங்க. ஸோ அதனால் இந்த பானை நகர்த்தாதீங்க. ஸோ ஓகே, இங்கே தானே த்ரெட்டு, நைட் எடுத்துருவாங்க. இல்லை நான் நைட் எடுத்துகிட்டு வரலன்னா இந்த பானை கூட நீங்கள் ஃப்ரண்ட்டில் தள்ளலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ நீங்கள் தள்ளி இந்த கேம் இப்படி கண்டினியூ பண்ணுங்கள். ஓகே, ஸோ எப்போவுமே QUEEN எடுத்துகிட்டு வந்தால் பதட்டப்படாதீங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி கேமை கண்டினியூ பண்ணலாம். ஓகே, சரி, இன்னைக்கு குறள் விளக்கம் பார்த்துருவோமா? மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். ஸோ இதில் வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மலர் மிசை ஏகினான், அதாவது மலர் போல இருக்க மனதில் வீற்றிருக்கக்கூடிய இறைவன். அதாவது இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, மனசை பூ மாதிரி மென்மையாக நம்ம வச்சிருக்கும் போது இறைத்தன்மை நம்ம மனசில் கண்டிப்பாக வந்து இருக்கும். ஸோ மனசை எப்போவுமே இலகுவாக, அப்படி லைட் ஹார்ட்டட்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இலகுவாக பூ மாதிரி வச்சுக்கோங்க. இறைத்தன்மை அப்படின்றது நம்ம மனசில் தானாக வந்து குடிக்கொள்ளும். அப்படி குடிகொள்கிற அந்த இறைத்தன்மை என்ன அப்படின்றதுக்கு நம்ம இப்போ கடவுள் என்ன சொல்கிறோமோ அது எல்லாமே கடவுளோட தன்மை தான். ஓகே, அந்த தன்மை நம்ம மனசில் குடிக்கொள்ளும் போது அதை நம்ம போற்றி அதனடி சேரும்போது, அதுபடி நம்ம இருக்கும்போது, நடக்கும்போது, நம்ம வாழ்க்கையில் நடக்கும்போது நம்மளோட புகழ் அப்படின்றது இந்த பூமியில நீண்டு வாழும். ரொம்ப நாள் நம்மளோட காலத்துக்கு அப்புறமும் நம்ம பேர் நிலைச்சிருக்கோம் அப்படின்றது தான் வள்ளுவர் சொல்கிறாரு. ஸோ இப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படையாக என்னது? மனசை பூ மாதிரி இலகுவாக வச்சுக்கோங்க, மற்றதெல்லாம் தானாக நடக்கும். நன்றி. ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா, ஐ மீன் இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண டாப்பிக்கில் இல்லை வேறு ஏதாவது டாபிக் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம், உங்களுக்கு வேறு ஏதாவது கேட்கணுன்னாலுமே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், பாய்.